ஆடா பாவிகளா, ஜிம்பாப்வே கிட்ட வெறும் 95 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டீங்களேயா. இப்படி வந்து இன்னைக்கு ஸ்ரீலங்கன் cricket டீமை பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு Sri Lanka vs Zimbabwe match வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்ல ஜிம்பாப்வே தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. மருமானியும் பென்னட்டும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா மருமானியோட விக்கெட்டை ரொம்ப வேகமாவே தீக்ஷனா வந்து எடுத்தாருங்க. அதுவும் நானே பவுலிங் போடுவேன், நானே கேட்சையும் பிடிப்பேன்னு சொல்லி ரெண்டையுமே அவரே பண்ணி மருமானியோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் டெய்லரும் வேகமாவே அவுட் ஆயிட்டாரு. இதனால பவர் பிளேக்குள்ளே 2 விக்கெட் வந்து போயிடுச்சு. சரி, இதை வந்து பார்த்தோன்னே ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து கொஞ்சம் வந்து ரன்னை கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா அப்பதாங்க பென்னட்டும் சிக்கந்தர் ராசாவும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா ஒரு கட்டத்துல பென்னட் வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா சிக்கந்தர் ராசா இருந்துகிட்டு யார் அவுட் ஆனா என்னப்பா, என் டீமுக்காண்டி என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவர்னால முடிஞ்ச அளவுக்கு வந்து போராடினாருங்க. இதனால இன்னைக்கு மேட்ச்ல ஜிம்பாப்வே 20 ஓவர் முடிவுல 162 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, எப்பா ஜிம்பாப்வேவே இவ்வளோ பெரிய டார்கெட்டை வந்து எடுத்திருக்காங்க, இதை வந்து ஸ்ரீலங்கா சேஸ் பண்ண மாட்டாங்களா, நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து ஸ்ரீலங்கா வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு ஆரம்பத்திலே வந்து ஸ்ரீலங்காவுக்கு அதிர்ச்சி அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே வந்து 10 நிமிஷங்க டக் அவுட் ஆயிட்டாரு. சரி, அவர் தான் அவுட் ஆனார்னு பார்த்தா அடுத்த ஓவர்ல குசால் பெரேராவும் காலி ஆயிட்டாருங்க. இதனால பவர் பிளேக்குள்ளே 2 விக்கெட் இழந்துட்டாங்க. சரி, 2 விக்கெட் இழந்தாங்க, ஜிம்பாப்வே மாதிரி ஒரு பெரிய கம்பேக்கை பவர் பிளேக்கு அப்புறம் கொடுப்பாங்கன்னு பார்த்தா அதுதாங்க வந்து இல்லை. மாத்தி மாத்தி சீட்டுக்கட்டு மாதிரி விக்கெட் போய்கிட்டே இருந்துச்சு. குசால் மெண்டிஸ், ராஜபக்சா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி விக்கெட் போய்கிட்டே இருந்துச்சு. இதனால 52 ரன்னுக்கே 5 விக்கெட் இழந்து ஸ்ரீலங்கா பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப யாராவது ஸ்ரீலங்காவை காப்பாற்ற மாட்டாங்கன்னு நினைக்கும் போது ஷனாக்கா மட்டும் நின்று ஏதோ அவர்னால முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. சரி, அவரோட இன்னிங்ஸாவது கொஞ்ச நேரம் கண்டினியூ ஆகும், எப்படியாவது இந்த மேட்சை ஸ்ரீலங்கா கொஞ்ச நேரம் எடுத்துட்டு போவாங்கன்னு பார்த்தா அவரும் ரியான் பாலோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் யாருமே உருப்படியான இன்னிங்ஸை கொடுக்கலங்க. ஹசரங்கா, சமீரான்னு சொல்லிட்டு எல்லாருமே வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால இன்னைக்கு ஸ்ரீலங்கா 95 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை ஜிம்பாப்வே ரொம்ப கம்ஃபர்டபுளா 67 ரன் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இவ்வளோ பெரிய மேட்சை வந்து வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா ஜிம்பாப்வே வந்து பாராட்டி ஆகணுங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க பாகிஸ்தான் கூட விளையாடும் போதும் பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய மரண பயத்தை காட்டிட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஸ்ரீலங்கா கூட விளையாடும் போது நாங்க எப்படியாவது ஸ்ரீலங்காவை வீழ்த்தியே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வீழ்த்திருக்காங்க பாத்தீங்களா. உண்மையிலே அவங்கள பாராட்டியே ஆகணும். அதே மாதிரி ஸ்ரீலங்கா கொஞ்சம் கவனமா வந்திருக்கணுங்க. ஏன்னா பாகிஸ்தான் கூட அவங்களோட சொந்த மண்ணில் ஓடிஐ சீரீஸ்ல தான் வந்து ஒயிட் வாஷ் ஆனாங்க.
அதுக்கப்புறம் T20 சீரீஸ்லயா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா இப்படி வந்து ஜிம்பாப்வே கூட வந்து தோத்துருக்காங்க. அவங்க தோத்தது கூட பிரச்சனை இல்லை, 95 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகி தோத்தாங்க பாத்தீங்களா? இதை வந்து பார்த்துட்டு தான் ஸ்ரீலங்காவை என்ன சொல்றதுனே தெரியல. இனிமேலாவது ஸ்ரீலங்கா கம்பேக் கொடுப்பாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.